ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் ப்ரெக்னென்சியோட 30th வீக்கில் என்னென்ன சேஞ்சஸ் நடக்கும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் பேபியோட லென்த் பார்த்தீங்கன்னா 40.6 சென்டிமீட்டர் அல்லது 16 இன்ச் அளவுக்கு இருப்பாங்க. அவங்களோட வெயிட் வந்து கிட்டத்தட்ட 1.5 kg, 1.6 kg அளவுக்கு இருப்பாங்க. அவங்களோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டைக்கோஸ் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு இருப்பாங்க. இது எல்லாமே ஒரு அப்ராக்சிமேட்டான மெஷர்மெண்ட்ஸ் தான். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா 30 வீக் ப்ரெக்னென்ட்டில் so majority of the body system, அதாவது அவங்களோட ஆர்கன்ஸ் வந்து ஓரளவுக்கு டெவலப் ஆகியிருக்கும். அது இல்லாமல் அவங்க வந்து நல்லா வெயிட் போட ஆரம்பிச்சிருப்பாங்க இந்த டைமில். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களோட கண்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி அவங்களால பார்க்க முடியும். ஆனாலுமே அவங்க பிறந்து ஒரு 3 months வரைக்குமே அவங்களோட கண்கள் வந்து டெவலப் ஆகிட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்களால எல்லாமே கலர்ஸ் எல்லாமே அவங்களால தெளிவாக பார்க்க முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இப்போ குழந்தைங்க வந்து நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம், பொதுவாக குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறம் தான் விரல் சப்புவாங்க அந்த மாதிரி நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அப்படி கிடையாது. அவங்க உங்களோட யூட்ரஸில் இருக்கும்போதே விரல் சப்புறதை ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆல்மோஸ்ட் இந்த 30th வீக்கில் வந்து ஒரு சில குழந்தைங்க விரல் சப்புறதை வந்து இந்த டைம்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அவங்க பிறந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல போக போக அவங்களே தானாக மறக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் தான் 30th வீக்கில் நடக்கக்கூடிய சேஞ்சஸ். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.